வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது அப்படின்போம். ஸோ எப்போதுமே ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். ஏன் இப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் லக்னம்ன்றது பார்க்கும்போது அது அக்யூரேசி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எனக்கு பார்க்க தெரியலைங்க, நான் என்ன பண்ணதில்லை, பக்கத்தில் யாராவது ஜோசியம் தெரிஞ்சவங்ககிட்ட உங்களுடைய சார்ட்டு காட்டுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகம் எல்லாத்தையுமே இருக்கும் இல்லையா, அந்த லான்னு போட்டுக்கோங்க, அது என்ன ராசின்னு கேட்டுக்கோங்க. அந்த ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது பர்ஃபெக்டாக வரும். உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு மகர லக்னம் விருச்சிக ராசியாக இருக்குன்னா, இந்த மகர லக்னம்னு வருது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மகர ராசியுடைய பலன்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருங்கிறது தான் உண்மையான விஷயம். அது கூடவே கொஞ்சம் தசா புத்தி அந்தரங்கள் என்ன இருக்குன்றத நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். ஏன் இதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, ஒரு எஜுகேட் பண்ணுறது தான். ஒரு விஷயத்தை ஒரு சாதாரண மனிதனும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஐயோ என்னங்க இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. எதாக இருந்தாலும் கற்றுக்கணும், ஓகேங்களா? ஸோ கற்றுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். ஏன்னா சுயமாக சிந்திக்க தெரிஞ்ச ஒரே ஆத்மா வந்து மனிதன் தான். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நிறைய கற்றுக்கணும். கற்றுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி எட்டில் இருக்கார். ஸோ அதனால் வந்து நிறைய பேராசைகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா வேலையில் வேலை செய்கிற இடங்களில் வந்து விரோதங்களை வந்து அதனால் ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் அதிபதியான குரு, ஸோ இரண்டு ஐந்துன்ற போது நல்ல குழந்தைகள், நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கலைஞர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களும் அற்புதமாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ரொம்ப நாளாக சொத்து விற்கலனும் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாகவும் நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி குரு ஆட்சியோடு இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் நல்ல ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ குழந்தைகளுடைய விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது வந்து விருச்சிக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் எட்டில் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்குறவங்க, ஸோ நம்ம கடன் வாங்கிட்டோம், பட் இருந்தாலும் வந்து சில பேர் வந்து பயந்துக்கிட்டு ஃபோன் எடுக்காமல் ஃபோன் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் வந்து தயவு செய்து வந்து ஃபோன் பண்ணி முடியலன்னா கூட முடியலன்னு சொல்லிடுங்க. தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களையும் ஒரு டென்ஷனையும் வந்து நீங்கள் வந்து நீங்களாக க்ரியேட் பண்ணிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ வேலை செய்கிறவங்களும் பக்கத்தில் இருக்கவங்கட்டெல்லாம் லூஸ் டாக் விடாதீங்க. என்ன ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புனாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதுவும் ஆறில் வந்து நிறைய கிரகங்கள், ஸோ சூரியன், ராகு, புதன்லாம் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை செய்கிற இடங்களில் தேவையில்லாத நபரிடம் பேசுவதோ அவங்ககிட்ட வந்து பழகிறதோ வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்பொழுது இது வந்து யாருக்கு மேஜராக பாதிக்கணும் போது முக்கியமாக விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்த கண்டிப்பாக பாதிக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப பாதிப்புகளை தருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது இவ்வளோ பேருக்கும் கொஞ்சம் ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் வேலை விஷயங்களும் கடன் சம்மந்தமான விஷயங்களும் உடல் நலம் குறைவு சம்மந்தமான விஷயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேண்டியது அவசியம். ஏழில் வந்து சுக்கிரன் இருக்கிறது நல்ல விஷயம் தான். ஸோ ஏழு பன்னிரெண்டு மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு அப்படியே ஜாலியாக வந்து ரவுண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, மனைவிக்கு நிறைய விஷயங்களை வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும்? விருச்சிக லக்னமாகிறது சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. எட்டில் செவ்வாய். ஸோ எட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறாம் அதிபதி எட்டில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ராசி அதிபதி போது தேவையில்லாத வம்பு வழக்குகள் இல்லைன்னா வந்து கவனம் போய் ஏதாச்சும் யாராச்சும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுருக்காங்க, நீங்கள் போய் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறேன்னு போயிடாதீங்க. அங்கே விடுற ஒரு ரெண்டு குத்து உங்கள் முகத்துலேயும் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால தயவு செய்து அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பேராசையை தவிர்த்தல் ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து தேவையில்லாத நம்ம வந்து நம்மளுடைய கெப்பாசிட்டி வந்து ஒரு லட்சம்னா அந்த ஒரு லட்சத்துக்குள்ளே நம்ம ரிஸ்க் எடுத்தால் வெளியில் வர முடியும் நமக்கு தெரியும். ஆனால் தேவையில்லாதவங்க மற்றவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் இதை போடுங்க, அடுத்ததே வந்து நீங்கள் அஞ்சு லட்சம் போட்டிங்கன்னா அஞ்சு கோடி கிடைக்கும்னு சொல்லிட்டு எவனாச்சும் கதை சொல்லி அதை போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் வெளியில் வரதுக்கே ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகிடும். அந்த மாதிரி இடம் விடும் மாட்ட விட்டுரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ இது யார் மேஜர்னா அந்த முதலே சொன்ன மாதிரி விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி அந்த நடக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சம்மந்தப்படணும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதிக்கு வந்து குருவின் பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஏற்றமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனம் தேவை. ஸோ பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயங்களை வந்து கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். சூரியன் ராகுவும் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து அடுத்த வாரம் வரும்போது தொழில் சம்மந்தமான விஷயம் அதிகமான ரிஸ்க்கோ ஒரு டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்பு, கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதி புதன். ஸோ பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள், பெருத்த லாபங்களால் போய் போய் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் அவர் எட்டாம் அதிபதியாகவும் வரதுனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர்ஸ் கொஞ்சம் டென்ஷன் கொடுக்குற வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் வந்து பெரிய வேலை கிடைக்குது, அவங்க அவ்வளோ கொடுக்குறாங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து யாருக்கு நடக்கணும், விருச்சிக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கணும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை மனதார வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். So tip of the week so tip of the வீக்கில் வந்து நம்ம நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் நம்ம வந்து வாழ்க்கையிலே பார்க்குறோம். கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் the world உலகம் முழுவதும் கடனால் சூழப்பட்டவர்கள் தான் ரொம்ப அதிகம். ஸோ வந்து மீட்டர் வட்டியிலேருந்து டெய்லி வட்டியிலேருந்து பேங்க் வட்டியிலேருந்து மாட்டிக்கிட்டு இருக்கவங்க தான் ரொம்ப அதிகம். ஸோ அந்த மாதிரி நான் கடன் தொல்லையில் இருக்கேங்க, நான் பிறந்ததுலேருந்தே கடன்லேயே இருக்கேங்க, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த மாதிரி வந்து அல்லல் படுபவர்கள் நிறைய பேர் இருக்கும்.
ஏன்னா வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே அது இருக்குது. ஏன்னா பணம் முடியணுமோ இன்றைக்கி வந்து இஎம்ஐலேயே மாட்டிக்கிட்டு முடிக்கிறவங்க இருக்காங்க, ஒரு வீடு கடனில் வாங்கி. ஸோ இந்த மாதிரி கடன் தொல்லைகள் அதிகமாக இருப்பவர்கள் வந்து மேஜராக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த டிப் ஆஃப் the வீக்கில் பார்க்க போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னும் போது பௌர்ணமி நாட்களில் அது ஒரு அதாவது உங்கள் ஜாதகத்துலேயும் வந்து இது ஒரு தொடர்பு இருக்கும். எந்த யார் யார் ஜாதகத்தில் குரு கேது தொடர்பு இருக்கோ அவங்களுக்கும் இந்த கடன் தொல்லைகள், வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க, அடுத்த லெவல் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்றவங்களுக்கும் இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா பௌர்ணமி நாட்களில் சமாதிகள், சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்கள். அமைதியாக உட்காருங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாச்சும் வந்து ஒரு நாலு பழம் வாங்கி அங்கே வரவங்களுக்கு கொடுங்க. ஸோ பழம் ஒன்றும் பெரிய ரேட்டு வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது லைஃப்பில் வந்து பெரிய மேஜிக் நடக்கும். என் லைஃப்பில் நடந்தது. ஸோ நான் என் லைஃப்பில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். ஸோ அவர் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருந்தா இன்றைக்கி வந்து அவர் வந்து இப்போ என்ன பண்ணுவார்னா, திருவான்மியூரில் இருக்கிற அந்த சித்தர் சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் படுத்து தூங்கிடுவார். நைட் வந்து பௌர்ணமிக்கு போய் படுத்து தூங்கிட்டே வந்துடுவார். காலைல அவர் லைஃப்பில் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்துச்சு. இன்றைக்கி லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கார், சந்தோஷமாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து கடன்கள், பிரச்சனைகள், நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதுதான் வந்து பெரிய ஒரு பரிகாரம். நீங்கள் வந்து சித்தர் சமாதிகளுக்கு பௌர்ணமி நாட்களில் போயிட்டு அமைதியாக வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அற்புதமான விஷயங்கள், சூப்பரான விஷயங்கள் நடக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குறிப்பும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து அட்சய திருதியை வருதுங்க இருபத்தி மூணாந்தேதி, ஓகேங்களா? ஸோ இந்த அட்சய திருதியை வர்றதை வந்து நிறைய பேர் வந்து என்னென்னவோ அது இதுன்னு சொல்கிறாங்க. அட்சய திருதியை என்றைக்கு என்ன மேஜராக பண்ணணும்னா நிறைய கடன்கள் இருக்கவங்க. ஸோ ஏன்னா இது வந்து எல்லாமே நம்ம கடனை பற்றின டாபிக் தான் வந்து. ஸோ கடன் இருக்கவங்க பைரவர், ஸோ க பைரவருக்கு வந்து சந்தன காப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு வரும். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப நல்ல ஒரு பரிகாரம், நான் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பைரவருக்கு சந்தன காப்பு பண்ணுங்க. உங்கள் கடன் வந்து முக்கியமாக ரொம்ப வசதி இல்லாதவர்கள் பணம் கண்டிப்பாக வந்து சித்தர் சமாதிக்கு போகிறத நிப்பாட்டவே நிப்பாட்டாதீங்க. போனீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டி கிடைக்கும். லைஃப்பில் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வளம் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.